இந்த மைக் முன்னால உண்மையா சொல்றேன், இந்த நாட்டையே உருவாக்கி தந்த வரலாறு என்கிட்ட இருக்கு. பேசின இவங்க பேரு ஆனா ரவுத்தி. ஜாதியா இனமா இதெல்லாம் தாண்டி உதவி செஞ்சு நாட்டையே உருவாக்கி இருந்தாலும் எங்களோட பேரு பழங்குடியினர். சாதி இருக்கா இல்லையா அதெல்லாம் தெரியல. எனக்காக ஓட்டு போட்டவங்களை தாண்டியும் என்னோட நியூசிலாந்து நாட்டுக்காக உண்மையா போராடுவேன். இதுக்காக சபையினர் முன்னாடி கத்தி சொல்றேன், உண்மையா எனக்கு இப்பதான் பேச வாய்ப்பே கிடைச்சிருக்கு, அதனால பேசுறேன். என்னோட மக்களுக்காக உயிரையும் தருவேன்ட்டு பேசின இவங்க பேரு ஆனா ரவுத்தி.